XUV 500 2017 model, W10, ரெண்டாவது ஓனர் கையில் இருக்குது. வண்டி ஃபைனான்ஸு 6,80,000 ரூபா இருக்குது பெண்டிங்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ரேட்டு அவர் 10.5 லட்சம் கேட்காரு. வண்டி நாகர்கோவில் டவுனுக்குள்ளே அடக்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். XUV 500 2017 model, W10, ரெண்டாவது ஓனர் கையில் இருக்குது. வண்டி ஃபைனான்ஸு 6,80,000 ரூபா இருக்குது பெண்டிங்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ரேட்டு அவர் 10.5 லட்சம் கேட்காரு. வண்டி நாகர்கோவில் டவுனுக்குள்ளே அடக்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். XUV 500 2017 model, W10, ரெண்டாவது ஓனர் கையில் இருக்குது. வண்டி ஃபைனான்ஸு 6,80,000 ரூபா இருக்குது பெண்டிங்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ரேட்டு அவர் 10.5 லட்சம் கேட்காரு. வண்டி நாகர்கோவில் டவுனுக்குள்ளே அடக்கு. யாருக்கு வேணால் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.